அவையோருக்கு முதற்கண் என் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் மேரியாட்டா தமிழ் பள்ளியின் 13ஆம் ஆண்டு விழா மற்றும் பட்டமளிப்பு விழாவை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த விழா சிறப்பாக அமைய வழிகாட்டிய நமது பள்ளி முதல்வர் திரு பாலகிருஷ்ணன் அவர்களையும், துணை முதல்வர் திருமதி நிர்மலா ஐயாலு அவர்களையும், மேலும் இங்கு வருகை தந்துள்ள அனைத்து பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் நம் கண்மணிகளாகிய மாணவ செல்வங்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். நம் பள்ளியின் வளர்ச்சிக்காக தன்னலம் கருதாது தங்களது உழைப்பை தந்து கொண்டிருக்கும் அனைத்து தன்னார்வ தொண்டர்களையும் வருக வருக என்று வரவேற்று மகிழ்கிறோம். இந்த நல்ல நாளில் நம்முடன் முனைவர் திரு ராஜகோபால ஸ்ரீதரன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது இந்த விழாவை மேலும் சிறப்பாக்குகிறது. அவர் மோர்ஹவுஸ் ஸ்கூல் ஆஃப் மெடிசன் அட்லாண்டாவில் உடலியல் பேராசிரியராக அவரது மகத்தான பணியை ஆற்றிக் கொண்டிருக்கிறார். ஆனால் அதையும் தாண்டி அவர் அட்லாண்டா மாநகர தமிழ்ச்சங்கத்தின் முன்னாள் தலைவர் என்பதும், அவரது காலகட்டத்தில்தான் அட்லாண்டாவில் தமிழ் பள்ளிகளின் வளர்ச்சி துவங்கியது என்பதும் குறிப்பிடத்தக்கது. உங்களுடன் நாங்களும் ஒரு துளியாய் இந்த பணியில் இணைந்து கொண்டிருக்கிறோம் என்பது மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது. தங்களை இந்த விழாவின் சிறப்பு விருந்தினராக வரவேற்பதில் Marietta Tamil பள்ளி மிகுந்த பெருமை கொள்கிறது சார். நன்றி. இன்று மிகவும் சிறப்பான ஒரு நாள். நம் மாணவர்களின் உழைப்பையும் சாதனைகளையும் பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களின் தங்குதடை இல்லாத வழிகாட்டுதல் மற்றும் அர்ப்பணிப்பையும் கொண்டாடுகிற ஒரு நாள். நமது பள்ளியில் தமிழ் மொழியை மொழியாக மட்டும் இல்லாமல் தமிழர் கலாச்சாரம், மரபு மற்றும் நல்லியல்புகளையும் சேர்த்து நாம் கற்பித்துக் கொண்டிருக்கிறோம். இன்று நம் மாணவர்கள் உங்கள் முன்னால் வழங்கவிருக்கும் நிகழ்ச்சிகளே அதற்கு ஒரு சிறந்த சான்றாக அமையவிருக்கிறது. இன்று பட்டம் பெறப்போகும் மாணவர்கள் அனைவருக்கும் பாராட்டுதல்களையும் அவர்களது எதிர்கால வெற்றிக்கான வாழ்த்துக்களையும் பகிரும் ஒரு அழகிய தருணமாக இந்த நிகழ்வு அமையவிருக்கிறது. அனைத்து விருந்தினர்களையும் பெற்றோர்களையும் மாணவர்களையும் இவ்விழாவின் வெற்றிக்கு துணை நிற்குமாறு கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.